இன்றைக்கி பிரியாணி சுவையில் இருக்கும் தக்காளி சாதம் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு புதினா, மல்லித்தழை, தேங்காய் இந்த 3 பொருளும் சேர்க்காமலேயே ருசியாக தக்காளி சாதம் செய்யலாம். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி 1/4 கிலோ,
இதுவே நாட்டு தக்காளி பழமாக இருந்தால் 2 பழத்தை குறைச்சிக்கிறலாம், 200 கிராம் போதும்.
மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 2, கிராம்பு 2, பட்டை 1, பச்சை மிளகாய் 2, பூண்டு 2 பல், இஞ்சி சிறிதளவு, மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், பெரிய வெங்காயம் 1. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல தக்காளி பழங்களை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தக்காளியில் உள்ள காம்பு பகுதியை நீக்கிட்டு தக்காளி பழங்களை ரெண்டாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் எடுத்து அதில் நறுக்கிய தக்காளி பழங்களை போட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக வைக்கணும். தக்காளி கொதித்து நல்லா வெந்ததும் அடுப்பை அணைச்சிட்டு வேக வச்ச தக்காளி பழத்தை எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்கணும். தக்காளி வேக வச்ச தண்ணியும் அப்படியே இருக்கட்டும். இப்போ தக்காளி பழம் சூடு ஆறட்டும். இந்த நேரத்தில் எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கிட்டு இஞ்சி பூண்டு அது ரெண்டையுமே பொடி பொடியாக நறுக்கி தனியாக வைக்கணும். பச்சை மிளகாயை லேசாக கீறி எடுத்து வைக்கணும். இப்போ வேக வச்ச தக்காளி பழம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ தக்காளி பழத்தில் இருக்கிற தொலியெல்லாம் உரித்து வேக வச்சுருந்த தண்ணியிலேயே தொலியை போட்டு வைக்கணும். இப்போ தண்ணியில் போட்ட தொலியை நல்லா கையால் கரைச்சி சக்கையை வெளியே எடுத்து போட்டுறணும். அடுத்து தொலி உரித்த தக்காளி பழத்தெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு தக்காளி வேக வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறணும். இப்போ வேக வச்ச தக்காளி பழத்தை மிக்சியில் அரைச்சாச்சு. அது கூடவே மீதி இருக்கும் தக்காளி வேக வச்ச தண்ணியும் ஊற்றி வைக்கணும். நான் சாப்பாட்டு அரிசியில் இன்றைக்கி தக்காளி சாதம் செய்கிறதுனால 1 கப்பு அரிசிக்கு 2.5 கப்பு அளவு தக்காளி சாறு வேணும். இதுவே சீரக சம்பா அரிசியில் செய்கிறதா இருந்தால் 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தக்காளி சாறு போதும். இப்போ தக்காளி சாறை அரிசி அளந்த கப்பாலேயே அளந்து 2.5 கப்பு இருக்கான்னு பார்க்கணும். 2.5 கப்பு தக்காளி சாறு இல்லைன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2.5 கப்பு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ எடுத்து வச்சுருந்த அரிசியை நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை போட்டு நல்லா பொரிய விடணும். பிரிஞ்சி இலை பொரியவும் அது கூடவே ஏலக்காய், கிராம்பு, பட்டை, நறுக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ அதில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் போட்டு வதக்கணும். இந்த அளவு வதக்கின பிறகு ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வதக்கி அதில் போட்டு அரிசியில் இருக்கிற ஈரம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், அரிசியில் இருக்கிற ஈரம்லாம் போயிடுச்சு. இப்போ ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருந்த தக்காளி சாறை அதில் ஊற்றி கரண்டியால் கிளறிட்டு உப்பு சரி பார்க்கணும்.
ஏற்கனவே உப்பு போட்டு வதக்கியிருக்கிறதுனால தேவைக்கேற்ப மறுபடியும் உப்பு போட்டு லேசாக கிளறிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு குக்கரில் ஒரு விசில் வரவும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்ச பிறகு 10 நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்த்தா அருமையான சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு முறை தக்காளி சாதம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.